பிக் பாஸ் வீட்டார் தான் இந்த மாஸ்க் டாஸ்கை வின் பண்ணியிருக்காங்க அப்படின்ற தகவல் கிடைச்சிருக்கு. நேற்று நைட்டுமே நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க இவங்க தான் வின் பண்ணியிருக்காங்க அப்படின்றது எனக்கு நிறைய கமெண்ட்ஸ்ல போட்டிருந்தீங்க, லைவ்லுமே சொல்லியிருந்தீங்க. அதை பத்தி பேசிடுவோம். அடுத்து ஆதிரை வந்து 2 விதிகளை மீறி எப்படியாவது பிக் பாஸ் வீட்டு சைடு போயிடணும், எப்படியாவது எஃப்ஜே கூட போய் சேர்ந்துட மாட்டோமான்ற மாதிரி பல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அது என்னன்றதையும் பார்க்க போறோம். அடுத்து பார்வதி ஏகப்பட்ட கேள்விகள் வந்து திவாகரோட கேட்டு பல விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபைனலி பிரவீன் காந்தி அவர்கள் விஜேஸ்க்கு எதிராக இப்படிலாம் பண்ணக்கூடாதுன்ற ஒரு அட்வைஸ் கொடுத்திருக்கார். இது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நபர்களும் தயவு செய்து லைக்கை போட்டீங்கன்னா எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் பிக் பாஸ் வீட்டாரா ஒரு பக்கம் சூப்பர் டிலக்ஸ் வீட்டாரா அப்படின்ற மாதிரி இருந்தது. இப்போ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா சூப்பர் டிலக்ஸ்ல வந்து ரம்யா ஜோ, வியானா அவங்க 2 பேர் மட்டும்தான் இப்போ அந்த டீம்லேயே இருக்காங்க. இன்னொரு பக்கம் மெஜாரிட்டி ஆஃப் the people வந்து பிக் பாஸ் வீட்டார் இருக்கும்போது டிஃபென்ஸ் கூட ஆட்கள் அவங்க ஏறுவாங்க, இவங்க கம்மியாக தான் இருப்பாங்க. அந்த கேட்டகரியில ஒரு பக்கம் பெரிய அட்வான்டேஜ் பிக் பாஸ் வீட்டாருக்கு தான் இருக்கு. சூப்பர் டிலக்ஸ் ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கடினமான விஷயம். அதுல இந்த வாரம் அந்த டாஸ்க்கை ஜெயிச்சிருக்கிறது யாருன்னா அப்சரா அவர்கள். ஸோ என்னமா சைலண்டா வந்து டாஸ்க் ஜெயிச்சுட்டு போற அப்படிங்கிற மாதிரி ஜெயிச்சுட்டு போயிருக்காங்க. ஏன்னா இவங்க குரூப்பா பிளான் பண்ணி என்ன பண்ணிருப்பாங்கன்னா, அவ வேற நாமினேஷன்ல இருக்கா, அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் அவருக்கு போனா அவருக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும்ன்ற மாதிரி நாமினேஷன் ஃப்ரீ பாஸை கொடுத்துருப்பாங்க அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன். பட் எனக்கு இதுல ஒரே ஒரு சின்ன டவுட் மட்டும் தான் இருக்கு. நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் இந்த வாரமா அடுத்த வாரமான்றது மட்டும் தான் டவுட்டா இருக்கு. போன சீசன்லாம் அந்த டாஸ்க்கை ஜெயிச்சு அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் இந்த வாரத்துல இருந்தே காப்பாத்தி நாமினேஷன்ல இருந்து எஸ்கேப் ஆவாங்க, அது ஒன்னா இருக்கும். ஆனா இந்த சீசன் இந்த வாரம் அப்படின்னு வந்துருச்சுன்னா அப்சரா எஸ்கேப் ஆயிருவாங்க. அடுத்த அந்த 3 பேர்ல யாரு போறாங்கன்றது தெரிய போகுது. ஸோ அப்சரா will escape அப்படின்றது நம்ம பார்ப்போம். ரெண்டாவது ஆதிரை இருக்காங்களே, ஒரு பக்கம் அவங்க சூப்பர் டிலாக்ஸ் டீம் இருக்கு, விளையாடுற மாதிரியே தெரில, எப்ப பார்த்தாலும் எஃப்ஜே எடுத்துட்டு போய் வைக்கிறது இந்த மாதிரி பண்றதுன்னு தான் இருக்கு. ஆனா சூப்பர் டிலக்ஸோட டிஸ்கஷன் அவங்க சாதகமா ஒரு இடத்துல நான் பேசி பார்க்கல. ஒரு பக்கம் இங்க அலாரம் அடிச்சுட்டா போய் எழுப்புறது, இவங்க சாப்பிட்றது வந்துட்டா வந்துடுறது, இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. நேத்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு ரூல் இருக்கு, சூப்பர் டிலாக்ஸ் வந்து அவங்களோட ஃபுட்டை ஊட்டக்கூடாதுன்றதை ஆல்ரெடி பிக் பாஸ் வந்து வார்ன் பண்ணியிருக்காரு. இப்ப என்ன பண்ணிருக்காங்க, போயிட்டு ஒரு பக்கம் கனிக்கும் கெமிக்கும் அப்படியே வாயில ஊட்டி விடுகிறார்கள். யாரு? நம்ம ஆதிரை அவர்கள். இப்ப வாயில ஊட்டி விட்டா என்ன ஆகும்? ரூல் பிரேக் ஆகும். ரூல் பிரேக் ஆச்சுன்னா என்ன ஆகும்? ஸோ அங்க ஸ்வாப்பிங் நடக்கும். ஸ்வாப்பிங்ல என்ன ஆகும்? என்னன்னா வெளியே அனுப்புவாங்க. அப்போ புது நம்பர் அங்க போயிருவாங்கன்ற மாதிரி அவங்களுக்கு தகுந்தாற் போல் இந்த ஒரு கேமை விளையாடுவது, ஸோ அந்த அந்த டீமுக்கு கொஞ்சம் அநியாயம் பண்ணுவது, இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு இருக்காங்க. Very very worst behaviour. ஏன்னா அவங்களுக்கு எஃப்ஜே கூட இருக்கணும். அங்க இருந்தா எஃப்ஜே இருக்க மாட்டான்ல. இதே அங்க எஃப்ஜே இருந்தா நல்லா இருந்திருக்கும் மேடம் விளையாடுறதுக்கு, இதெல்லாம் பண்றதுக்கு. எஃப்ஜே இல்லாதால இந்த மாதிரி பல காரியங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒன்னா. அடுத்து நேற்று நைட்டே இன்னொரு சம்பவமும் நடக்குது. என்னன்னா, ஒரு பக்கம் 4 பேர் வராங்க. எஃப்ஜே, கெமி, ஆதிரை மற்றும் அப்சரா இந்த 4 பேர் கேமரா முன்னாடி வந்துட்டு ஒரு பதிவு போடுறாங்க. ஸோ இன்னைக்கு நாங்கள் இந்த வீட்டில் கிச்சன் வேலை ஃப்ளோர்லாம் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்கோம், சூப்பராக பண்ணியிருக்கோம், இந்த 4 பேர் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்கன்ற மாதிரி ஆதிரையும் வந்து கொஞ்சம் ஃப்ளோரை க்ளீன் பண்ணாங்க, கிச்சனை க்ளீன் பண்ணாங்கன்றாரு. அப்சரா பண்ணாங்க, கெமி பண்ணாங்கன்ட்டு. ஆதிரை எந்த வேலையாவது செய்யலாமா? செய்யறதுக்கு ரைட்ஸ் இருக்கா? செய்யக்கூடாது தானே. ஆனா அவங்க போயிட்டு நமக்கு எஃப்ஜேக்கு ஒண்ணுன்னா நான் நிப்பேன்டா, எஃப்ஜேக்கு ஒண்ணுன்னா நான் தான் முதல்ல நிப்பேன், வேற எவனும் நிக்க மாட்டான்ற மாதிரி அதுக்கும் போய் முன்னாடி நின்று பெருக்கு பெருக்குன்னு பெருக்கி கொடுத்து கிளீன் பண்றேன்ற கிளீன் பண்ணி கொடுத்து ஒரு பக்கம் ஹெல்ப் பண்ணிருக்காங்க. இதுவும் விதிமீறல். ஸோ ஒன்று ஃபுட்டு, ரெண்டாவது அது கிளீன் பண்ண ப்ரொசீஜர். வேணுத்துக்கிட்டே தான் இது எல்லாமே ஆதிரை வந்து வேணுத்துக்கிட்டே தெரிந்து கொண்டே பண்றாங்க. ஏன்னா அப்பனா ஸ்வாப் ஆகும், நம்ம திரும்ப எஃப்ஜே கூட போய் சேரலாம் அப்படின்றதுக்காக இதெல்லாம் பண்றாங்க. ரொம்ப ரொம்ப ஒஸ்ட். அதுக்கப்புறம் இன்னொரு கேள்வி வேற இவர்கிட்ட எஃப்ஜே கிட்ட, எஃப்ஜே வெளியே போனா என்ன மறந்துடுவியாடா, வெளியே போனா என் கூட பேசுவியா மாட்டியாடா அப்படின்ற மாதிரி சொன்னோடனே இவர் வேற நான் உன்னை மறந்துடுவேன்னு நினைப்பனா அப்படின்னும் போது, ஆமாடா நீ பேசும்போதே தெரியுதுன்னும் போது ஆமா மறந்துடுவேன் போ அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, ஏன்டா இவ்வளோ ஆஷா பேசுற, எதுக்குல அப்புறம் பிஹேவ் பண்ற, இதெல்லாம் நல்லா வர இருக்கு அப்படின்ற மாதிரி இந்த கான்வர்சேஷன் உட்காந்து ஊட்டி விடுறது இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. எதுக்கு இந்த வேலைன்றதும் தெரில. பாவங்க அந்த பையனை நினைச்சாவே ரொம்ப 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 வருத்தமா இருக்கு, கஷ்டமா இருக்கு அப்படின்றதான் பார்க்க முடிஞ்சுச்சு. இது ஆதிரை தரப்பு. அடுத்ததாக இன்னொரு பக்கம் பார்வதி மற்றும் திவாகரோட டிஸ்கஷன் இப்ப லைவ்ல கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. ஒரு பக்கம் அந்த டீம்மேட் காலில இருந்து பாட்டு பாடி வைப் பண்ணி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. சூப்பர் டீலக்ஸ் பக்கமே எதுவுமே வரல. அவங்க பாட்டுன்னு பிக் பாஸ் வீட்லயே ஜாலியா என்ஜாய் பண்ணி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப பார்வதி சொல்றாங்க திவாகர் கிட்ட, ஆனா நேத்து ஏன்னா ரம்யா ஜோ அழுததுக்கு அப்புறம் இத்தனை பேர் உழுந்து பிறண்டு அழுதுட்டு இருக்கானுங்க, ஏதாவது சிம்பதி டிராமா போடுறாங்களா இல்ல டிராமா கிரியேட் பண்றானுங்களா, இதன் மூலியமா ஏதாவது ஒரு இம்பாக்ட் கிரியேட் ஆகும்னு நினைக்கிறானுங்க போல இருக்கே, என்னதான் இது இப்படி பண்றது? அதே நந்தினி போனப்ப ஒருத்தனும் அந்த மாதிரிலாம் ரெஸ்பான்ஸ் பண்ணல, எதுவுமே இது பண்ணல. இன்னைக்கு என்னடான்னா இப்படி ஒவ்வொருத்தன் ஒவ்வொரு மூலையில அழுதுட்டு இருக்கான், ஒவ்வொருத்தன் ஒவ்வொரு விஷயத்த பண்ணிட்டு இருக்கான், என்னதான் நடக்குது இங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. ஓகே அதானே அப்படின்ற மாதிரி இருக்கு. ஓகே இது ஒரு பக்கமா. அடுத்து ஒவ்வொருத்தனும் ரொம்ப தெளிவாக தான் இருக்கான், நம்ம தான் கொஞ்சம் இப்படியா இருக்கோம், அவனுக்கு ரொம்ப தெளிவாகவும் கிளாரிட்டியாகவும் இருந்து ஆடுறானுங்க அப்படின்றது நம்மளால பார்க்க முடியுதுன்றதையும் சொல்லிட்டு இன்னொரு விஷயத்த சொல்றாங்க. அந்த உப்பு மேட்டரை விடவே கூடாதுன்னு, என்ன ஆனாலும் அவங்க பண்ண தப்பு தான், அது கேட்காம விடக்கூடாது, இது கேட்டே ஆகணுன்றதையும் முடிவு பண்ணிட்டு 4 பேர் ஏன் அவங்க டீம்ல கிச்சன்ல வேலை செய்யறாங்க? எப்படி கிச்சன்ல 3 பேர் தானே, ஒன்னு கலையரசன், ரெண்டாவது வந்து எஃப்ஜே, மூணாவது வந்து சபரி. இந்த 3 பேர் தானே கிச்சன்ல வேலை செய்யறோம். அதை தாண்டி எப்படி 4 பேர் 5 பேர் அவங்க கிச்சன்ல வேலை செய்யறாங்க, அது மட்டும் எப்படி அலோவ் பண்றாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அது கேட்டா கேப்டன் கொடுத்த ஃபெசிலிட்டி, கேப்டன் அலோவ் பண்ணாரு, கேப்டன் அந்த வாய்ப்புக்கெல்லாம் கொடுத்தாருன்ற மாதிரி பேசுறாங்களாம். கேப்டன் அதை பண்றதுக்கான உரிமையும் ரைட்ஸும் கிடையாது கேப்டனுக்கு.
ஐ மீன் கேப்டன் டீம்ல போட்டிருக்கலாம் 3 பேர். ஆனா அதை கண்ட்ரோல் எடுக்கிறதும் இது பண்றதும் யார் கையில இருக்கு? சூப்பர் டிலக்ஸ் கையில தானே இருக்கு. இதை விட்டுட்டு அவங்க இஷ்டத்துக்கு 3-4 பேர் போகும்போது அதே போயிட்டு பார்வதி உட்கார்ந்தா அது தப்புன்றாங்க, இதெல்லாம் பேசுறாங்கன்னு. ஆனா இவங்க போயிட்டு எத்தனை பேர் வேணாலும் கிச்சன்ல போகலாமா, என்ன வேணாலும் பண்ணலாமா, அது எதையுமே கேட்க மாட்டான். இதுதான் கேப்டன் அப்படின்ற ஒரு பாயிண்ட் வைக்கிறாங்க. நியாயமா தான் படுது அந்த பாயிண்ட்டுமே. ஆனா கேப்டன்றது அப்ப அந்த ரூலுன்றது ரூலுன்றீங்க, அப்ப பார்வதிக்கு வந்தா மட்டும் அது ரூல் கிடையாது, மற்றவங்களுக்கு வந்தா மட்டும் ரூலா அப்படின்ற போது கேட்கும்போது அதுவுமே நியாயமா தான் படுது. ஸோ கேப்டன்றவர் ரெண்டு வீட்டாருக்கும் சென்டரா இருக்கணும். அவர் ரெண்டு வீட்டுக்கும் சென்டரா இல்லை, அவர் பிக் பாஸ் வீட்டோட கேப்டன், பிக் பாஸ் வீட்டோட மெம்பர் அப்படின்ற நிலைமையில தானே இருக்காரு. அந்த ஒரு பாயிண்ட்டுமே உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இவங்க ரெண்டு பேரோட டிஸ்கஷன் பொறுமையா அவங்களை எக்ஸ்போஸ் பண்ணியே விளையாடுவோம்ன்ற மாதிரி ரொம்ப தெளிவா தாங்க ப்ளே பண்றாங்க ஒரு பக்கம் பார்வதியும் திவாகரும். அடுத்து நம்ம பிரவீன் காந்தி போன வாரம் எலிமினேட் ஆனார்ல, என்ன தெரியுமா இன்டர்வியூல கொடுத்திருக்காரு? விஜேஎஸ் பேசவே விட மாட்டேங்கிறார். நான் அவரை விட சினிமால அவரை விட நான் சீனியர், இப்போ பிக் பாஸ்ல வேணா நான் அவருக்கு ஜூனியரா இருக்கலாம், அவரை விட சீனியர். ஆனா ஒருத்தர் பேசும்போது அவரை பேச அனுமதிக்கணும். ஒரு பிஸியான ஆக்டர் இதெல்லாம் இருந்ததா கூட பரவாயில்ல, இருக்காரு, சரி பிஸியான ஆக்டரா தான் இருக்காரு. பட் அதனால அவர் வந்து என்ன பண்ணணும்னா மற்றவங்களுக்கு பேச விட்டு வாய்ப்பு கொடுத்து பேசுறதை கேட்கணும். அதுக்குன்னு வந்து இப்பெல்லாம் பண்ணக்கூடாது, இது நல்லாவே இல்லை. ஸோ இது கூட நான் ஏன் சொல்றேன்னா எனக்கு கொடுக்கலன்றது அர்த்தம் இல்லை, இதுக்கப்புறம் வரப்போற கண்டஸ்டன்ஸுக்கும் இருக்கிறவங்களுக்கும் அதை கொடுக்கணும், அந்த ஒரு ஃப்ரீடம் கொடுத்தே ஆகணுன்ற மாதிரி திரும்ப சொல்றாரு. ஐ மீன் இந்த ஒரு பாயிண்ட்ல அவர் சொல்றது மற்ற விஷயத்துல அவர் மேல மாற்று கருத்து இருக்கலாம், பேசுறது ஏதோ சம்மந்தம் இல்லாம பேசுவார், இதெல்லாம் பேசுவார்னு. பட் இந்த விஷயத்துல VJS must give space to contestants, அதுல மாற்று கருத்தே இல்லை. சும்மா பேசும்போதே கட் பண்ணி உட்கார், ஏ கட் பண்ணி உட்கார் அப்படின்ற மாதிரி பண்றது நல்லதுக்கு இல்லை. ஸோ ஒரு ஓஸ்டா நீங்க கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா எதை கண்ட்ரோல் பண்ணணுமோ அதை கண்ட்ரோல் பண்ணாம இதுல மட்டும் ஃபோக்கஸும் கண்ட்ரோல் இருந்தா என்ன பிரயோஜனம் சார் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. எதை தண்டிக்கணுமோ அதை தண்டிச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா எல்லாம் மாறும். அதை விட்டுட்டு இப்படி கட் பண்ணா கண்டஸ்டன்ஸும் எப்படி ஃபீல் பண்ணுவாங்கன்றது யோசிச்சு பாருங்க. அதை பார்க்கும்போது நமக்கும் கரெக்டாக தான் படுது. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல போட்டுருங்க. அடுத்த வீடியோல ஜாயின் சந்திக்கிறேன். Bye guys.